அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் பாவேந்தர் பாரதிதாசன் பற்றி உரை வழங்குகிறார் ஆம்பூரைச் சேர்ந்த அமிர்தினி சுரேஷ் அவர்கள். இவர் 6 வயது முதல் பல்வேறு பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு விருதுகளையும் பரிசுகளையும் பெற்றவர். 3 வயது முதல் முறைப்படி நாட்டியம் கற்று கோயில்களில் அரங்கேற்றம் செய்தவர். இவர் தமிழ் வாரிசு விருது, தமிழ்ச்சுடர் விருது, பாணர் விருது, இருமுறை சிறந்த பேச்சாளர் விருது, கதை சொல்லி விருது, குழந்தை இலக்கிய செம்மல் விருது, குட்டி பாரதி போன்ற விருதுகளை பெற்றவர். இவர் மாநில அளவிலும் உலக அளவிலும் பல்வேறு பரிசுகளை பெற்றவர். உயராய்வு வேல் அலைவரிசையில் தொகுப்பாளினியாக இருந்து வருகிறார். இவருடைய பேச்சால் பலரையும் ரசிக்க வைத்தவர். அவர் இன்று நம்மிடையே பாவேந்தர் பாரதிதாசன் பற்றி உரையாற்றுகிறார். அவரை வாழ்த்தி வரவேற்போம். அவருடைய பேச்சு அவரைப் போலவே அமிர்தமாக இருக்கும். கேட்டு மகிழுங்கள். தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் பேச வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, இணை பேராசிரியர் மற்றும் துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அமிர்தினி. 4ஆம் வகுப்பு, 9 வயது, பெத்தல் மழலையர் மற்றும் துவக்கப்பள்ளி, ஆம்பூர். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம், புனிதமோடு அதை எங்கள் உயிர் என்று காப்போம், இதயமெல்லாம் அன்பு நதியினில் நனைப்போம், இது எமதெனும் ஒரு கொடுமையை தவிர்ப்போம் என தன் எண்ணத்தின் வார்ப்புகளால் புதியதோர் உலகத்தை படைத்திட எண்ணிய பாவேந்தர் பாரதிதாசன் உயிர்களின் தோற்றத்திற்கும் பல்லுயிர்களும் பல்கி பெருகி இந்த பாரெங்கும் பரவிட பெண்களே முதன்மையானவர்கள் என்பதை நன்கு உணர்ந்து அவர் தம் படைப்புகளில் பெண்களுக்கு பெரும் பங்காற்றினார் என பேச வந்துள்ளேன். நான் அமிர்தினி. தன்மான இயக்கத்தின் தணல் நெருப்பு கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனார் பெண்களை பற்றிய முற்போக்கு சிந்தனைகளை தொடர்ந்து முன்னிறுத்தியவர். ஆணுக்கு பெண் அடிமை, அழகு, அறிவு, ஆளுமை என அனைத்திலும் ஆணுக்கு பெண் ஒருபடி கீழே என்றும் நாணமும் அச்சமும் தான் இவர்களின் அணிகலன்கள் எனும் சிந்தனைகளுக்கு சவுக்கடி கொடுக்கும் பல பாடல்களை புனைந்துள்ளார் இவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அச்சமும் நாணமும் அறியாத பெண்கள் அழகிய தமிழ்நாட்டின் கண்கள் என்றும் பெண்ணுக்கும் பேச்சுரிமை வேண்டாம் என்கிறீரோ, மண்ணுக்கும் கேடாய் மதித்தீரோ பெண் இனத்தை.
பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசு திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே. கல்வி எனும் சுத்தியை கொண்டே பெண் அடிமைத்தனம் எனும் விலங்கை அடித்து நொறுக்கிட முடியும் என ஆணித்தரமாக நம்பினார். பெண்களுக்கு கல்வி அவசியம். கல்வி இல்லாத பெண்களின் உள்ளம் களர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என சாடியுள்ளார். பெண்களுக்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுவதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுவதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுவதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் கல்வியை பேணுவதற்கே. பாவேந்தர் பாரதிதாசன் தானே தகப்பனாய் பாவித்து பெண் பிள்ளையை பாடசாலைக்கு அனுப்பும் ஒரு அற்புதமான பாடலாய் அமைந்ததுதான் இப்பாடல். தலைவாரி பூச்சூடி உம்மை பாடசாலைக்கு போயென்று சொன்னாலும் நன்னை சிலை போல ஏனங்க நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய், விலை போட்டு வாங்கவா முடியும் கல்வி, வேலை தோறும் கற்று வருவதால் படியும், மலைவாரி போலல்லவோ கல்வி, நீ வயிறார உண்ணுவாய் போயென் புதல்வி. படியாத பெண்ணா இருந்தால் கேலி பண்ணுவார் என்னை இந்த ஊரார் தெரிந்தால், கடிகாரம் ஓடு முன் ஓடு என் கண்ணல்ல அண்டை வீட்டு பெண்களோடு, கடிதா இருக்கும் இப்பொழுது கல்வி கற்றிட கற்றிட தெரியும் அப்பொழுது. கடல் சூழ்ந்த இந்த தமிழ்நாடு பெண் கல்வி பெண் கல்வி என்கின்றது அன்போடு என பெண் கல்வியின் அவசியத்தை அழகுற புனைந்துள்ளார். புரட்சி கவியின் படைப்புகளில் காவியம் எனும் கதை கவிதைகளில் பெண்களை மையப்படுத்தி அவர் தம் வீரத்தையும் ஆளுமையையும் அழகுற வடித்துள்ளார். இவற்றில் வீரத்தாய் எனும் கதையில் மணிபுரி நாட்டின் படைத்தளபதி மன்னரை மதுவுக்கு அடிமையாக்கி மகனை மடையனாக்கினான். இவனின் சூழ்ச்சியால் வெளியேற்றப்பட்ட ராணியார் மாறுவேடம் அணிந்து தனி ஒருவராக நாட்டையும் மக்களையும் மன்னரையும் மகனையும் மீட்பதாக அமைந்துள்ள இப்பாடல் பெண்களுக்கு போரிடும் குணத்தை சொல்வதாக அமைந்துள்ளது. அன்னையும் ஆசானும் ஆருயிரை காப்பாரும் என்னும்படி அமைத்தீர். இப்படியே பெண்ணுலகம் ஆகும் நாள் என்னாலோ அந்நாளே துன்பமெல்லாம் போகும் நாள் இன்ப புதிய நாள் என்றுரைப்பேன். குரோமோசோன்களின் எண்ணிக்கை ஒன்று கூடுதலோ அல்லது குறையோத்தான் ஆண் பெண் என உருவாகுகிறது. உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள் தங்களை மற்றொரு பாலினமாக எண்ணி அவர் தம் வலியை உணர்வார்கள். புரட்சி கவியையும் நான் இவ்வாறாகத்தான் காண்கின்றேன். ஒரு பெண்ணின் வலியை ஒரு ஆணாய் இத்துணை சிரத்துடன் எழுதிட முடியும் என்பதற்கு சான்றுதான் இவர் எழுதிய பெண்ணுலகு எனும் அத்தியாயம். கற்கண்டு போன்ற பெண் கணவனை இழந்தால் கசந்த பெண்ணாவது விந்தைத்தான் புவி மேலே. சொற்கண்டு மலைக்காதே உன் பகுத்தறிவால் தோஷம் குணம் அறிந்து நடப்பாய், துயர் கடப்பாய், துணை பிடிப்பாய், பயம் விடுப்பாய். பெண் கொடி தன் துணை இழந்தால் பின் துணை கொள்வதிலே மண்ணில் உமக்காவதென்ன?
வாழ்வறிந்தோரே வாழ்வறிந்தோரே மங்கை மாறை ஈன்றோரே, மாலையிட்ட மணவாளன் இறந்து விட்டால் மங்கை நல்லால் என்ன செய்வாள்? அவளை நீங்கள் ஆலையிட்ட கரும்பாக்கி உலக இன்பங்கள் அணுவளவும் அடையாமல் சாகச் செய்தீர். பெண்டிழந்த குமரன் மணம் பெண்டு கொள்ளல் கண்டிருந்தும் கைமை பெண்ணினும் கதை சொல்லலாமோ, கதை சொல்லலாமோ, பெண்கள் வதை கொள்ளலாமோ? பெண்களை பற்றி பெர்னாட்ஷா கைமைப்பழி, கைமை கொடுமை, மூடத் திருமணம், எழுச்சியுற்ற பெண்கள், குழந்தை மணத்தின் கொடுமை, கைமை பெண் துயர், தவிப்பதற்கோர் பிள்ளை, ஆண் குழந்தை தாலாட்டு, பெண் குழந்தை தாலாட்டு என பல்வேறு நிலைகளில் பெண்களின் நிலையை நயமுடன் நல்கியுள்ளார் புரட்சி கவி. அத்துணைக்கும் முத்தாய்ப்பாய் உடன்கட்டை ஏறும் காலத்தில் மறுமணம் பற்றி இறந்தவர் மேற்பழி, கைமை பெண் துயர் எனும் கவிதைகளால் மதவாதிகளுக்கும் பிற்போக்கு சிந்தனைகள் கொண்ட பழமைவாதிகளுக்கும் சவுக்கடி கொடுத்தார் என்பதில் சிறிதும் மையமில்லை. இறுதியாக ஒன்றை செல்வ பிள்ளாய், இன்று புவிமேல் பெண்கள் சிறுநிலையில் இல்லை. விழித்துக் கொண்டனர், விழித்துக் கொண்டனர். நூற்றாண்டுகளுக்கு முன்பே பெண் என்பவள் எவ்வாறெல்லாம் நிற்க, நடக்க, பேச, அவளின் அறிவு செருக்கு என அத்துணையும் இவர் படைப்பில் உள்ளன. இப்பேற்பட்ட மாமனிதராம் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனின் புகழ் வாழ்க வளர்க என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.